Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் சிவன் ராத்திரி வாழ்த்துக்கள். ஜாதகம் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். ஜாதகம் எப்படி எழுதுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தையினுடைய பிறந்த நேரம், அன்றைய தேதி, எந்த ஊர், ஊர் ரொம்ப முக்கியம். மதுரையா, கோயம்புத்தூரா, சென்னையா, அல்லது சிங்கப்பூர், மலேசியா இது போன்ற நாடுகளா, அந்த நாட்டில் எந்த ஊர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ இது மாதிரியான அமைப்புகளை கொண்டு தான் ஜாதகம் வந்து எழுதணும். இதில் ஏதாவது ஒன்று இல்லைனாலும் ஜாதகம் எழுதுறதுல சில நேரங்களில் தப்பு வந்துடும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜாதகம் எழுத கொடுக்குறாங்க, ஆனால் நேரம் வந்து தப்பாக இருக்குது. அன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்த்தோம், அதாவது நாற்பத்தி ஒம்பது வயசாயிருச்சு, திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. நாற்பத்தி ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு ஜாதகத்தில் ரெண்டு மணி நேரம் தப்பாக இருக்குது. ஸோ ரெண்டு மணி நேரம் தப்பு அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்கவும் முடியாது நம்மளால். ஒரு ஜாதகத்தில் தப்பாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிரும். ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சு தான் ஒரு ஜாதகம் சரியாக இருக்கா தப்பாக இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிரும். ஆழ்ந்து யோசித்து உங்களுக்கு என்ன நடந்திருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கே லேட் ஆயிடுது. அப்படிங்கிறதுனால வர்ற கிளைண்ட்டுகிட்ட எங்களால் அதையும் சொல்கிறதுக்கு முடிகிறதில்ல. அவங்க வர்றாங்க, ஏதோ பார்க்குறோம், இந்த மாதிரி தப்பாக இருக்கிற ஜாதகத்துக்கு ஒன்று ரெண்டு தப்பாக சொல்கிறோம், சரி கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லிவிட்டு அவங்கள வந்து போயிட்டு வாங்கன்னு சொல்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் வந்துடுது. அதனால ஜாதகம் கொடுக்குறவங்க ரொம்ப கரெக்டாக நேரமும் நேரம் நிமிஷம் வந்து கரெக்டாக துல்லியமாக கொடுத்தா தான் பெரும்பகுதி ஜாதகங்கள் சரியாக இருக்கும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மாறினா கூட சமயத்தில் ஜாதகம் வந்து தப்பாக போயிடும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. இது போல் இன்னொரு ரெண்டு ஜாதகம் வந்துருச்சு. இந்த ஜாதகத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழுதுறது கொடுத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒரு ஜா அந்த குழந்தைகளுக்கு வந்து அம்மா அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அப்பாவோட தான் அந்த குழந்தை ரெண்டு குழந்தையுமே இருக்குது. இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டுக்கும் ஒரே மாதிரி டைம் கொடுத்து ஒரு நாள், அதாவது ஒரு வருஷம் வித்தியாசமாக கொடுத்து ஒரு குழந்தைக்கு இரவு ஒன்பதரை மணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. சரி, அப்போ நம்ம என்ன இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தில் அம்மாவை பிரிகின்ற அமைப்புகள் வந்து விட்டது. அப்போ இன்னொரு ஜாதகத்தில் அதே மாதிரி வரணும் இல்லையா? அப்போ அந்த ஜாதகத்தை நம்ம வந்து ஜாதகத்தை எழுத போகையில் பார்த்தா அந்த மாதிரி வரலை. அது பார்த்தா ஒரு மணி நேரம் வித்தியாசங்களில் ஒரு மணி நேரம் எட்டரை மணி அப்படிங்கிறது மாதிரி வந்துருச்சு. அப்போ எட்டரை மணி அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அவங்க வந்து நேரத்தை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னவங்க இது வரலும் வரல. அப்போ இது மாதிரி கொடுக்கையில் சரியான நேரத்தை கொடுத்தா தான் சரியாக வரும். இது மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வித்தியாசமாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அன்றைய கோச்சார நிலைகளில் வரக்கூடியது தான் நம்ம வந்து எழுத போகிறோம். இன்றைய கோச்சாரம் இன்னைக்கு என்ன கோள்கள் என்ன சாரத்தில் போய்கிட்டு இருக்கோ அதை தான் நம்ம வந்து ஜாதகமாக எழுதுகிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே நேரத்தில் சூரியன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அவரை சூரியனை வச்சு தான் உயிரை அப்படியே கொண்டு வரோம். எத்தனை மணிக்கு பிறந்திருக்கு அப்படிங்கிறத சூரியனை வச்சு படிப்படியாக ஒவ்வொரு வினாடியாக நகர்த்தி தான் இந்த ஜாதகம் எழுதப்படுது. அதனால சூரியனை வச்சு லக்னம் போடுறதுனால டைம் வந்து கரெக்டாக இருந்தால் தான் அந்த பன்னெண்டு மணினா பன்னெண்டு மணி அல்லது பதினோரு மணினா பதினோரு மணி அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸடாக இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பதினொன்று அஞ்சு பதினொன்று மூணு அப்படிங்கிறது மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல கூட லக்னங்கள் மாறிடும். அப்படிங்கிறதுனால ஒரு சிலருக்கு என்ன ஆகுது, ஒரு நாலு நிமிஷத்துல லக்னம் மாறக்கூடிய ஒருவருக்கு கேள்விகள் தப்பாக இருக்குது, நம்ம சொல்கிற பதில்கள் தப்பாக இருக்குது, அந்த மாதிரி ஆயிடுது. நாலு நிமிஷத்துல ஒருவருடைய வாழ்க்கை அமைப்புகள் அப்படியே மாறும். அப்படிங்கிறதுனால வாக்கியப்படி எழுதப்பட்ட சில ஜாதகங்கள்ல இது மாதிரியான வித்தியாசங்கள் வருது. அப்படிங்கிறதுனாலையும் வாக்கியப்படி எழுதப்பட்ட ஒரு ஜாதகத்துல என்ன கொடுத்துருந்தாங்கன்னா கன்னி லக்னம்னு கொடுத்துருந்தாங்க. நம்ம சாஃப்ட்வேர்ல போடையில துலாம் லக்னமாக வந்துச்சு. அப்போ லக்ன துலாம் லக்னத்துக்கு அந்த பொண்ணுக்கு பலன் சொல்லையில மிக துல்லியமாக இருந்துச்சு. கன்னி லக்னத்துக்கு போடையில அது சரியா வரல. அவ்வளவுக்கு ரொம்ப டிகிரியெல்லாம் வித்தியாசம் கிடையாது, ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டரை நிமிஷத்துக்குள்ளே தான் வித்தியாசமே இருந்தது. அதுபோல் ஜாதகம் எழுதையில மிக துல்லியமாக நேரத்தை கொடுத்து கரெக்டாக ஜாதகம் எழுதுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி என்ன பேர் அப்படிங்கிறத நீங்களே முதல்ல எழுதி நீங்களே கையோட எழுதி கொடுத்துட்டீங்கன்னா எழுத்துக்கள் வந்து மாறாமல் இருக்கும். ஒருத்தருக்கு சிவானி அப்படின்னு சொன்னாங்க, சிவானின்னா வெறும் சிவானின்னு போட்டால் இல்லைங்க இந்த சி இல்லை வடமொழி சி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தவருக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கள் வந்து மாறி போயிடுது. அதே மாதிரி அம்மா அப்பா பேரையும் நீங்களே கையோட எழுதி அவங்கள்ட்ட கொடுத்து கரெக்டாக எழுதி வாங்கினீங்கன்னா தான் அந்த ஜாதகம் சரியாக இருக்கும். இல்லைன்னா அப்புறம் போய் அடித்து திருத்தியாக ஜாதகத்தை திருத்துறதுனாவே ரொம்ப சங்கடமான விஷயம். மெனக்கட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் ஒரு ஜாதகம் ஃபுல் பண்ணுறதுனா ஒரு மணி நேரம் ஆகுது. மெனக்கட்டு அந்த வேலையை செய்கிறோம். செஞ்சதுக்கப்புறம் ஒரு எழுத்து தப்பாக இருக்குது, ஒரு வார்த்தை தப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை முழுசாக அழிச்சிட்டு மறுபடியும் எழுதையில் அது எங்களுக்கு மன மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது மெனக்கட்டு எழுதணும், ரொம்ப கஷ்டம். ஜாதகம் எழுதுறது ரொம்ப கஷ்டமான வேலை. ஜாதகத்தை கணிச்சு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட ஆகும் சமயத்தில். ஏன்னா சாஃப்ட்வேரில் போட்டால் வந்துடுது, இருந்தாலும் சாஃப்ட்வேரில் போடுறது நமக்கு சரியாக வராது. அப்படிங்கிறதுனால பெரும்பகுதியான ஜாதகங்கள் நம்மளே கணிக்கிறோம். கணிச்சு அதுக்கப்புறம் சாஃப்ட்வேரையும் சரி பண்ணி ரெண்டையும் சரி பண்ணி ஒத்து பார்த்து கரெக்ட் பண்ணி தான் எழுதணும். அப்படி எழுதையில் சில நேரங்களில் இந்த மாதிரி எழுத்து வித்தியாசங்கள் வர்றதுனால வர்றவங்க அதை வந்து எழுதி கொடுத்துடணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, பிறந்த ஜாதகத்தில் அந்த மருத்துவமனையில் கொடுக்கக்கூடிய குறிப்பு நேரம் அந்த தேதியெல்லாம் குறிப்பு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த குறிப்பை வந்து கரெக்டாக கொண்டு வந்து ஒட்டிடணும். கரெக்டாக கொண்டு வந்து அந்த குறிப்பை என்ன செய்யணும்னா ஜாதகத்தினுடைய லாஸ்ட் பக்கத்தில் ஒட்டி வச்சிட்டோம்னா அது வாட்டில் இருக்கும். ஒரு பேஸ்ட்டை வச்சு நல்லா ஒட்டிடணும். ஒட்டிட்டோம்னா அது வாட்டில் எந்த காலத்துலையும் மாறாது. ஏன்னு கேட்டால் ஜாதகம் எழுதுறவங்க சில நேரங்களில் இப்போ சொன்னேன் இல்லையா, ரெண்டு மணி நேரம் தப்பாக வருது அப்படின்னு சொன்னால் அவங்க அப்பா அம்மா கொடுத்த நேரத்தில் தப்பா, இல்லை ஜாதகம் ஜோசியர் எழுதுனதில் தப்பா, இல்லை பிறக்கையில் டாக்டர் கொடுத்தது தப்பா, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பெரிய வசதிகள் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால எந்த இடத்துல தப்பு நடந்துச்சு அப்படிங்கிறத நம்மளால் சரி பண்ண முடியாது.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறந்த குழந்தையினுடைய ஜாதகத்தில் என்ன சொல்கிறீங்கன்னா, பிறந்த நேரத்தில் அதாவது இரவு பன்னெண்டு மணி அப்படின்னு சொன்னால் மறுநாள் வந்துடும் இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முத நாள் கணக்கே எடுத்துக்கிறீங்க. இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னா, இன்னைக்கு வியாழக்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு நிமிஷம் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் அது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கணும். வெள்ளிக்கிழமை தேதி தான் போடணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வியாழக்கிழமை தேதியை போட்டு பின்னிரவு அப்படி இப்படி மாற்றி மாற்றி எழுதுறீங்க. பின்னிரவுன்னு போட்டால் கூட நாங்கள் வந்து அதை வந்து பார்த்து சரி பண்ணிடுவோம் ஜாதகத்தில். இருந்தாலும் இந்த மாதிரி சாஃப்ட்வேரில் போட்டு ஒரு கணக்கு பார்க்குறதுக்கு அப்போல்லாம் கையில் எழுதி கணக்கு பார்த்தோம். நான் ப பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஜோசியம் படித்த காலத்தில் கணக்கெல்லாம் வந்து கையில் தான் எழுதி பார்த்தோம். இப்போ வந்து சாஃப்ட்வேர் வந்துருச்சு, பெரும்பகுதி சாஃப்ட்வேரில் தான் போடுறோம். அப்போ உங்களுக்கு துல்லியமான அந்த நேரங்கள் வந்து தேவைப்படுது. அதனால துல்லியமான நேரங்கள் தேவைப்படுறதுனால அந்த நேரத்தை வந்து பின்னாடி ஒட்டி வச்சுறது ரொம்ப நல்லது. அதே போல் ஊர் இதெல்லாம் வந்து மறக்காமல் எழுதி வச்சுக்கணும். அவங்க கொடுக்குற அந்த சிட்டையை வந்து கரெக்டாக வச்சு கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய ஜாதகம் வந்து சரியாக இருக்கும். இந்த ஜாதகத்தை நீங்கள் வந்து சரியாக கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அந்த ஐம்பது வயசான ஒருத்தருக்கு வந்து ரெண்டு மணி நேர வித்தியாசம் இருந்துச்சு இல்லையா? இப்போ அதை வந்து சும்மா பார்க்கையில மேலோட்டமாக பார்க்கையில தப்பாக ரெண்டு மணி நேரம் தப்பாக கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுனால ஒரு லக்னம் மாறுது. லக்னம் மாறுதுன்னா அவருக்கு இந்நேரம் கல்யாணம் ஆயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ ப்ரெடிக்ஷன் எடுக்கையில நம்ம என்ன சொல்லுவோம், ஐயா இந்நேரம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கணுமே அப்படின்னு கேட்டோம்னா இல்லைங்க ஐம்பது வயசு ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு ஒரு வருத்தத்தை கொடுக்குது. அதனால நமக்கு ஜாதகம் பார்க்குறவங்களுக்கும் ஒரு என்னடா அது நம்ம சொன்னது ஒன்றா இருக்குது, இவங்க இவங்க பதில் வேற மாதிரி இருக்கே அப்படிங்கிறது மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் தப்பாக வந்தது எப்படி வந்ததுன்னு என்னால் ஏற்றுக்கவே முடியலை. கன்னியா லக்கணத்தை சிம்ம லக்கணம்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த எந்த கணக்கில் நாங்கள் சொல்கிறதுனே தெரியலை. ஏன்னா ஜாதகம் வந்து ஒரு அமைப்புகள் கெட்டு போயிருக்கையில் ஒரு காரியம் நடக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு சம்பவத்தை சுட்டி காட்டுறதுக்கு அந்த இடம் வந்து சரியானதாக இருக்கணும். ஒரு ஏழாம் இடம் கெட்டுச்சுன்னா தான் ஒருத்தருக்கு திருமணம் ஆகிறது லேட் ஆகும். ஏழாம் இடம் நல்லா இருக்கையில் திருமணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு நல்ல அமைப்பு இல்லை அப்படிங்கிறதுனால ஏழாம் இடம் நல்லா இருந்துன்னா கண்டிப்பாக சீக்கிரமே திருமணம் ஆயிரும். இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசுக்குள்ள இருபத்தி ஏழு கூட ஆகலாம். அதுக்கு மேலே போகவே போகாது. இன்னும் ஏழாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா. ஏழாம் இடம் எட்டாம் இடம்லாம் கெட்டு போய் இருந்துச்சுன்னா தான் ஒரு மாதிரியான அமைப்புகளில் ஒருவருக்கு நாற்பது ஐம்பது வயசு வரலும் திருமணம் ஆகாத வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் ஜாதகம் எழுதுறவங்க இது மாதிரி கரெக்டான நேரம் தேதி இதுகளை துல்லியமாக கொடுங்க. அதே மாதிரி இந்த இரவில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மறுநாள்னே நீங்கள் சொல்லிடலாம். இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டா நம்ம அடுத்த நாள் தான் கணக்கு பண்ணுறோம் இல்லையா? யதார்த்தமாகவே கணக்கு பண்ணுறோம். இன்னைக்கு நைட்டு, இன்னைக்கு வந்து புதன்கிழமை சிவன் ராத்திரி, நாளைக்கு காலையில ஆயிரும். பன்னெண்டு மணிக்கு மேலேன்னா அது நாளைக்கு காலையில் தானே, வியாழக்கிழமை காலையில் தானே. அந்த மாதிரி தான் நம்ம வந்து கணக்கு எடுக்கணுமே தவிர்த்து முத நாள் கணக்கு எடுக்கிறது தப்பு. அந்த மாதிரி எழுதையில ஜாதகங்களில் சில குளறுபடிகள்லாம் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பிறந்த குறிப்புகளை பின்னாடி ஒட்டி வச்சிங்கன்னா நாங்கள் அதை பார்த்தோம்னா இந்த தேதி இத்தனை மணிக்கு தான் பிறந்திருக்கு அப்படிங்கிறத டாக்டர்ஸ் வந்து கரெக்டாக எடுத்து கொடுத்துருவாங்க. டாக்டர் வந்து கரெக்டாக என்ன தேதி அப்படின்னு சொல்லி கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. அதனால அந்த தேதியை நாங்கள் வந்து சாஃப்ட்வேரில் போட்டோம்னா கரெக்டான ஜாதகம் வந்துடும். இதை ஏன் சாஃப்ட்வேரில் மறுபடியும் போடுறோம், அதில் தான் எழுதி கொடுத்துருக்கோமே ஜாதகம், அப்போ அதையே வச்சு பார்க்க வேண்டியதானே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வாக்கியத்தில் எழுதுறாங்க, சில சில பேருக்கு எழுதவே தெரியாது.
ஜாதகம் எழுதுகிற எல்லாரும் க கரெக்டாக எழுதுறாங்களா அப்படின்னா இல்லை. நிறைய பேருக்கு, பழமையானவர்களுக்கு நிறைய பேருக்கு ஜாதகமே எழுத தெரிகிறதுல அவங்க நீங்கள் கேட்குறீங்க அப்படிங்கிறதுக்காண்டி என்னத்தையோ சரின்னு ஒரு மாதிரியாக கணக்கு போட்டு ஈஸியாக எப்படி வாக்கியப்படி எழுதலாமோ அது மாதிரி எழுதுறாங்க. வாக்கியப்படி எழுதினாலும் திருக்கணிதப்படி எழுதினாலும் கணக்குகள் ஓரளவுக்கு துல்லியமாக போட்டு எழுதுனா தான் சுத்தமாக இருக்கும் ஜாதகம் அப்படிங்கிறதுனால இது மாதிரி எழுதக்கூடிய நேரத்துக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சிக்கலான அமைப்புகள் வந்துடும். அதனால நம்ம வர்ற ஜாதகத்தை நம்ம எப்போவுமே சரி பண்ணி அதுக்கப்புறம் பலன் சொன்னால் தான் எங்களுடைய பலனுக்கு ஓரளவுக்கு ஒத்து வரும், உங்களுக்கும் அது சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால துல்லியமான பலனை சொல்ல முடியும் அப்படிங்கிறதுனால இதை வந்து சாஃப்ட்வேரில் ஏற்றி தான் பார்க்குறோம். யாருமே சும்மா பார்க்குறதே இல்லை. ஏன்னா கணக்கு போடுறதுக்கு லேட் ஆகும். இது சாஃப்ட்வேரில் போட்டோம்னா உடனே கணக்கு வந்துடும். அந்த கணக்கை பார்த்துட்டு டக்கு டக்குன்னு பலனுக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுனால நேரமும் மிச்சமாகுது. ரெண்டாவது வந்து துல்லியமும் கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நம்ம பெரும்பாலும் சாஃப்ட்வேரையே நாடி போகிற மாதிரியான அமைப்புகள் வந்துருச்சு. அதனால் இது மாதிரி கரெக்டாக நேரம் தேதியெல்லாம் கரெக்டாக கொடுங்க. ஜாதகம் எழுதுகிறவங்க முடிஞ்ச வரலும் அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதுறதுக்கு பாருங்கள். முடிஞ்ச வரலும் பேரெல்லாம் கரெக்டாக எழுதி நீங்களே கொடுத்துருங்க. வர்றவங்க இது மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் எழுதுறதுக்கும் நல்லாயிருக்கும். எழுதையில் அடித்தல் திருத்தல் இல்லாமல் அந்த ஜாதகம் வந்து நல்லாயிருக்கும். சுத்தமான ஒரு ஜாதகமாக நல்லாயிருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.